நம்ம சேனலில் Vegetable Pulao செய்ய போகிறோம். அதற்கு ஒரு கேரட், ஒரு 20 போல் பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய சைஸில் ஒரு வெங்காயம், மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி. தக்காளி அதிகமாக சேர்க்க வேணாம். ஒரு கையளவு புதினா. ஸ்பைசி ஐட்டம் பார்த்தோம்னா, அதாவது மசாலா ஐட்டம் எல்லாமே ரெண்டு ரெண்டு, கொஞ்சம் கல்பாசி, ஒரு 7 போல் பூ. அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு இருக்கிறேன். பாத்திரம் காஞ்சிருச்சு. தேவையான அளவு எண்ணெயை சேர்த்துக்கலாம். போதும். தேவையான அளவு எண்ணெயை சேர்த்தாச்சு. எண்ணெய் சூடாகட்டும். சூடாயிடுச்சு. மசாலாவை சேர்த்துடலாம். மசாலா பொரியட்டும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கலந்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்துடலாம். வதங்கட்டும். 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை,
பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா,
இது எல்லாவற்றையும் வெங்காயத்தோடு கூட சேர்த்துடலாம். கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப வெங்காயம் வதங்க வேண்டாம், கலந்துக்கலாம். தக்காளியை வந்து நம்ம பிறகு சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் இருந்தால் போதும். அதாவது வதங்கிச்சுன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. இப்போ வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துட்டு இருந்தால் அது வந்து கருகிடும். ஆகையினால இப்போ சேர்க்குறேன். போதும். அதோட பச்சை வாசம் போகட்டும். தக்காளியை சேர்த்துடலாம். காயை சேர்த்துடலாம். கொஞ்சம் வதங்கட்டும். 2 டேபிள் ஸ்பூன் போல் தயிர் சேர்த்துடலாம். கலந்து விட்டுக்கலாம். சிறிது நேரம் இருக்கட்டும். இந்த டம்ளரில் தான் 2 டம்ளர் அரிசி எடுத்தேன். 5 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துடலாம். இது 3 டம்ளர், இன்னும் 2 டம்ளர் சேர்த்துடலாம். 5 டம்ளர் தண்ணி. எங்கள் அரிசி கொஞ்சம் நின்று வேகும், ஆகையினால நான் 5 டம்ளர் சேர்த்துருக்கேன். தண்ணி கொதித்து வரட்டும். அரிசி சேர்க்கும் போது நம்ம உப்பு பதம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்றேன். பிறகு அரிசி போடும்போது சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுடுறேன். தண்ணி கொதித்து வரட்டும். 2 டம்ளர் எடுத்து ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். தண்ணி கொதித்து வந்துட்டு இருக்குது. அரிசியை சேர்த்துடலாம்.
அரிசி மொத்தத்தையும் சேர்த்துட்றேன். இந்த வேலையில் உப்பும் காரமும் ஒரு சிட்டிக்கு அதிகமாக இருக்கிறபடி பார்த்துக்கலாம். கொஞ்சமாக நான் உப்பு சேர்க்குறேன், குறைவாக இருக்குது, போதும். இப்போ வந்து இதை கலந்து கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 விசில் விட்டு இறக்கிக்கலாம். விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு. அது கலந்து விட்டுடலாம். சூப்பராக வந்திருக்குது. குழையவும் இல்லை, அடி பிடிக்கவும் இல்லை. அதை நல்லா கலந்து விட்டுடலாம். அது நல்லாவே வந்திருக்கு பாருங்க. இது பாருங்கள், குழைய கூட இல்லை பாருங்கள், நல்லாயிருக்கு. உதிரி உதிரியாக தான் இருக்குது. உதிரி உதிரியாக சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதோடு கூட நம்ம வந்து கொத்தமல்லியும் புதினாவையும் தூவிடலாம். இதையும் கொஞ்சம் கலந்து விட்டுறேன். சூப்பரான Vegetable Pulao ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனுதினம் புது சுவையுடன் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.